வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? அன்பு நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எந்த இடத்துல வந்திருக்கோம் அப்படின்னா, தஞ்சாவூரில் மெடிக்கல் காலேஜ் ரோட்டில் தென்னக பண்பாட்டுக்கு மையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மெயினான லொக்கேஷனில் commercial ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்கோம். இதுதான் அந்த commercial property. இதோட அளவு பார்த்தீங்கன்னா பட்டாவில் லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதில் 3 கடை வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 3 கடை, மேலே வந்து ஒரு பெரிய வீடு, வீடாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆஃபீஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயும் ஒரு ஷெட்டு போட்டு ஒரு டியூஷன் சென்டரோ இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு இதோ அதுலேயும் நம்ம ரெண்டல் பார்க்கலாம். ஒரு 45,000 ரெண்டல் வரக்கூடிய ஒரு மெயினான இடம். வாங்க நண்பர்களே, இப்போ இது உள்ளே என்ட்ரு ஆகிறோம். இது மொதல் shop. இது இதுலேயே பார்த்தீங்கன்னா மாடி வந்து அந்த செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு இந்த வழியாகவும் வழி இருக்குது. 2 வழி இருக்குது மாடிக்கு போகிறதுக்கு. இப்போ இது வந்து இதுலேயே அண்டர் கிரவுண்ட்லேயும் ஒரு சின்னதாக ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அண்டர் கிரவுண்ட் ரூமு லைட்டு இல்லாதனால அதை நான் கிளியராக காமிக்க முடியல. பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். இது வந்து கீழே உள்ள அண்டர் கிரவுண்ட் ரூமு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபர்னிஷ்டு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடி ஏறி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் வரதுக்கு 2 வழி இருக்குது. இப்போ இந்த வழியாகவும் வரலாம், இன்னொன்று மெயின் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ உள்ளே வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபர்னிஷ்டு, மேலே எல்லாம் பால் சீலிங் இருக்குது. நம்ம இது வந்து இவங்க ஆஃபீஸ் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, ஆஃபீஸ் கம் house மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இது மாடிஃபைட் பண்ணிக்கலாம். இருக்கிறத அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு தேவை எப்படி தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். நல்ல லொக்கேஷன், மெயினான லொக்கேஷன் நண்பர்களே, மெயினான லொக்கேஷன் இது. ஃபுல்லாக ஃபர்னிஷ் ஆகிருக்கு பாருங்கள். இதில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எந்த மாதிரி என்ன மாதிரி ஆஃபீஸு நினைக்கிறீங்களோ அதை மாதிரி எல்லாம் இதில் செட்டப் பண்ணிக்கலாம். இதுதான் நான் ஏற்கனவே சொன்ன அந்த மெயினான வழி. மேலே போயிட்டு கீழே வரக்குள்ளே இந்த வழியால் போய் பார்க்கலாம். இப்போ வாங்க மாடிக்கு போய் பார்க்கலாம். நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டோம், அண்டர் கிரவுண்டை பார்த்துட்டோம், இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். இப்போ செகண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஸ்பேசியஸான ஒரு இது வீடு இருக்கிறதுக்கு பார்த்தீங்களா. இங்கேயும் கிச்சன் இருக்குது. நல்லா வென்டிலேஷன், attach bathroom, western type. நண்பர்களே, நம்ம வாங்குகிற நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நமக்கு தகுந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எப்படி பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு, அட்டாச்சு பாத்ரூமு, ப்ளஸ் வந்து ஒரு பெட்ரூம் ஒன்று பெரிய சைஸில். எல்லாமே வென்டிலேஷன் நல்லாயிருக்கும். நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு பார்த்தாலும் தெரியும், இங்கே ஒரு போர்ட்டிகோ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நண்பர்களே, மாடிக்கு போகலாம். இதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷெட்டு போட்டு இதுலேயும் வந்து நம்ம வந்து ரெண்டலுக்கு தாராளமாக விடலாம். இது எப்படினாலும் நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியா வரும். இது டியூஷன் சென்டராவோ, ஏன்னா இது மேலேயும் ஒரு பாத்ரூம் டாய்லெட் இருக்குது. நல்ல வெளிச்சமான இடம். எப்படினாலும் இதை வந்து நம்ம ஆல்டர் பண்ணி ரெண்டலுக்கு விடலாம். ஆமாம், ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு white wash must. White wash பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஆல்டர் பண்ணாலே போதும். எல்லாமே ரெண்டல் இமிடியேட்டாக புக்கிங் ஆகிடும். கான்செப்ட் தான், நம்ம என்ன கான்செப்டில் போய் இதை வந்து ரெண்டலுக்கு பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாமே ஒரு நல்ல ஒரு ரெண்டல் வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதை சுற்றி அதுவும் ஒரு ஹாஸ்பிட்டல் தான் அது. லெஃப்ட் சைடில் அது தெரியுது பாருங்கள். இது சுற்றிலும் வீடுகள்லாம் நிறைய இருக்குது. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன், மெயின் ரோட்டுக்கு போய் காமிக்கிறேன், உங்களுக்கு தெரியும் என்ன எந்த மெயினான இடமா எப்படி இருக்குன்னுட்டு. இப்போ வாங்க நண்பர்களே, கீழே இந்த மெயினான வழியே கீழே வரையும் போய் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து ரெடி கேஷு தான் இந்த ப்ராப்பர்ட்டி ஓனர் எதிர்பார்க்குறாங்க. அதனால் ரெடி கேஷு பண்ண முடியும் அப்படின்ற கிளைண்ட் மட்டும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் உங்கள்கிட்ட முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஓகே நண்பர்களே, இப்போ மறுபடியும் இப்போ கீழே வந்திருக்கோம். இது வந்து இந்த மொத்தம் 3 கடை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட ஒரு பக்கம் டோர் இந்த சைடு இருக்கும், ஒன்று வந்து மெயின் ரோடு பக்கம் இருக்கும். அதே போல் இந்த கடைக்கும் அப்படி தான். இதில் பார்த்திங்கன்னா இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும் பாருங்கள். ஆமாம், இதில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் கடைகளில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து எப்படினாலும் ஆல்டர் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
அதே போல் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு டாக்குமெண்ட்லாம் ப்ராப்பராக நீங்கள் லீகலாக வச்சு லீகலாக ப்ராப்பராக செக் பண்ணிக்கங்க. டாக்குமெண்ட் இந்தளவுக்கு மொத்தம் 3 கடை. ஆமாம், இந்த கடை வந்து சென்டராக உள்ளது. இதுக்கு 2 பக்கட்டும் டோர் இருக்குது. லீகலை வந்து ப்ராப்பராக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ரேட்டை பேசிடுங்க. ரேட்டு வந்து மொத்தம் 90 லேக்ஸ் எதிர்பார்க்குறாங்க நண்பர்களே. 90 லேக்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியை பாருங்கள், டாக்குமெண்ட்டை வாங்கி பாருங்கள், எல்லாமே வந்து ப்ராப்பராக லீகல் படி செக் பண்ணிக்கங்க. லீகல்லாம் எல்லாமே ஓகே, உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சு அப்படின்ட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து அக்ரிமெண்ட்டை பற்றி பேசிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு டக்குன்னு நம்ம எந்த முடிவும் எடுக்க முடியாது. அதனால் இந்த டாக்குமெண்ட்டு இதெல்லாம் கிளியராக பார்த்துட்டு, ஆனால் லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு 800 சதுரடிக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 600 சதுரடி லேண்ட் ஏரியா. ஆனால் வந்து அப்போல்லாம் இடம் அதிகமாக இருந்ததுனால அந்த எக்ஸ்ட்ராவாக ஒரு 200 சதுரடியில் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த ரோட்டில் உள்ள எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அது ஒன்று இதில் ஒரு இது இருக்குது. அதெல்லாம் நேரடியாக நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாம் ப்ராப்பராக நல்லா கரெக்டாக இருந்துச்சு அப்படின்ட்டா நம்ம ஃபர்தராக ப்ராசஸ் பண்ணலாம் நண்பர்களே. இதுதான் தென்னக பண்பாட்டு மையம். அந்த எதிர்த்தாப்புல தெரியுது பாருங்கள். அப்படியே போயிட்டு நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் போயிடலாம், புது கலெக்டர் ஆஃபீஸு. இது வந்து நம்ம இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தான் நம்ம மெடிக்கல் காலேஜ் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. வெரி நியர்பை லொக்கேஷன் மெடிக்கல் காலேஜுக்கு. ஏத்தாப்புல இந்த எம்ஆர்எஃப், ரெண்டாவது இந்த ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் நேர் எதிர்த்த மாதிரி நண்பர்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு ஷோரூமுக்கு நேர் ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் வரும். 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. என்னுடன் சேர்ந்து பயணித்த அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் நன்றி. உங்களது வாழ்வில் வீடு மற்றும் வீட்டுமனை மிக விரைவிலேயே அமைந்திட எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.